Hi friends, T N P S C exam attend பண்ணுறதுக்கு நீங்கள் புதுசாக இப்போ தான் தயாராகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கான ஃபைவ் டிப்ஸை தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். உங்களுக்கான முதல் டிப் பார்த்தீங்கன்னா சிலபஸ் பேஸ்டு ரீடிங். அதாவது குறைவான நாட்கள் இருக்கிறதுனால நீங்கள் சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் புக்கை இப்போ உட்காந்து லெசன் பை லெசனாக படிச்சுட்டு இருக்கிறது டோட்டலாக டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ அதை மாதிரி படிக்காதீங்க. அதுக்கு பதிலாக சிலபஸை என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்கன்னு நல்லா ஃபஸ்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒரு நாள் வேணாலும் டைம் எடுத்து அதை ஃபுல்லாக பார்த்துட்டு திரும்ப அதுக்கப்புறம் அதில் இருக்கிற டாப்பிக்கை ஒன்று ஒன்றா படிக்க ஆரம்பிங்க. சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சிலபஸ் பிரிண்ட் அவுட் கையில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதில் இருக்கிற டாபிக்ஸை கவர் பண்ணி படிக்க முடியும். நீங்கள் சிலபஸ் வைஸ் எந்தெந்த லெசன் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரியலனா யூடியூப் சேனல் எதுலையாவது வேர் டு ஸ்டடி நிறைய சேனலில் போட்டிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் சர்ச் பண்ணி கூட நீங்கள் அதையும் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட வச்சுக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்டான கீ பாயிண்ட்ஸை மட்டும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப லென்த்தியாக எழுதிக்கிட்டு அதில் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ சீக்கிரமாக டயர்டாகிடுவீங்க அப்படி எழுதிட்டு இருந்தீங்கன்னா. அடுத்த லெசன் படிக்கிறதுக்கான அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு ட்ராப் ஆகிடும். அந்த தப்பையும் செய்யாதீங்க. அடுத்த செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா, ஒரே புத்தகத்தையே வச்சுக்கிட்டு ஒரே நாள் படிக்காதீங்க. அப்படி படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவஸாக படிக்கிறதுக்கான அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஸோ அப்போது நீங்கள் படிக்கிற ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் தான் வந்து நீங்கள் நல்லா மெமரைஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்த ஹாஃப் அன் ஹவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கை பார்த்துருப்பீங்க, உங்கள் கண்ணு புக்கை பார்க்கும், அதில் இருக்க வேர்ட்ஸை பார்க்கும், ஆனால் மைண்டில் எதுவுமே ரிஜிஸ்டர் ஆகாது. ஸோ அந்த தப்பை பண்ணாமல் நீங்கள் ஒரே புத்தகத்தை நாள் ஃபுல்லாக படிக்காமல் சப்ஜெக்ட் சேஞ்ச் பண்ணி படிங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் இல்லை ஃபைவ் ஓ கிளாக் ஏஞ்சி படிக்கிறீங்க அப்படின்னா பிடிக்காத சப்ஜெக்டை எடுத்து வச்சுட்டு படிக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட், சில பேருக்கு தமிழ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு ஹிஸ்ட்ரி படிக்க ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி எது பிடிச்ச சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்டை மார்னிங் படிங்க. ஸோ அந்த டே ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, டைம் டேபிள் இல்லாமல் படிக்காதீங்க. டைம் டேபிள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஏன்னா ஷார்ட் அண்ட் ஷார்ட் பீரியட் தான் இருக்குது அப்படின்னும் போது அதுக்கு தகுந்த மாதிரி டைம் டேபிளை நீங்களே போட்டுக்கோங்க. எது வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கோ அதுக்கான ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுங்க. எது வெயிட்டேஜ் கம்மியாக இருக்கோ அந்த யூனிட்கான டேஸ் அலாட்மெண்ட் வந்து கம்மியாக வச்சு ஒரு டைம் டேபிள் நீங்களே பர்ஸ்னலாக உங்கள் ஓன் உங்களுடைய படிக்கிற அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடுங்க. நிறைய யூடியூப் சேனலில் டைம் டேபிள் போட்டிருப்பாங்க. இந்த டேக்கு இந்த யூனிட் முடிக்கணும், இந்த டேக்கு இந்த யூனிட் முடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வேஸ்ட்டாக ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா அந்த அகாடமியில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தான் வந்து அவங்க அந்த டைம் டேபிள் போட்டிருப்பாங்க. படித்தவங்க, பாதி படித்தவங்க, அந்த மாதிரியாக எல்லாருக்கும் சேர்த்து தான் ஒரு டைம் டேபிள் போட்டிருப்பாங்க. நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அந்த டைம் டேபிள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிடாதீங்க. அதனால உங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஓனாக சிலபஸை வச்சு டைம் டேபிள் போட்டுக்கோங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, ஃபோர் டேஸ் ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸ் வந்து ரிவிஷனுக்கான டைம் ஸ்பேஸ் கொடுத்துக்கோங்க. அந்த ரிவிஷன் பண்ணுறதோட வீக்லி ஒன்ஸ் வந்து ஏதோ ஒரு டெஸ்ட் சீரீஸ், நிறைய மாடல் கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான டைம் அலாட்மெண்ட் வச்சுக்கோங்க. ஸோ இந்த அஞ்சு டிப்ஸையும் கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோரில் கிளியர் பண்ணிடலாம், நீங்கள் ஜாபும் வாங்கிடலாம். நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடலாம்.